Welcome to Makkal Vandi YouTube channel.
அப்படியே ஆ வணக்கம்.
ஹாய், வணக்கம். உங்க பேர் ஒரு டைம் சொல்லுங்க.
முகமது அனஸ், கேரளா வயநாடு.
எங்கிருந்து வர்றீங்க? கேரளா வயநாட்டுல இருந்து வர்றீங்க, இந்த ஊட்டிக்கு பக்கத்தால.
வயநாடு ஊட்டி பத்து
ஓகே, இன்னைக்கு எத்தனை ஜமுனாபாரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஐம்பது குட்டி கொண்டு வந்திருக்குங்க.
ஐம்பது குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க,
ஓகே, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
பத்து ரூபால இருந்து ஸ்டார்டிங்க.
பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய்க்கு எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் கிடைக்கும்?
நல்ல பிரீடு குட்டி தான். இந்த மாதிரி
ஓ, இந்த இந்த குட்டிங்களா? அப்படியே கையில தூக்க முடியுமா?
தூக்க முடியாது.
எத்தனை கிலோ வருங்க?
நீங்கள் சொல்லுங்க, எனக்கு நமக்கு
இருபத்தி ரெண்டு கிலோ வருங்க. இப்படி ரெண்டு மாசம் குட்டிங்க.
இருபத்தி ரெண்டு கிலோ வருன்னு இருக்காரு. ரெண்டு மாசம் குட்டி தான்.
ஆமா, மேய்ச்சலுக்கு வந்துருக்கு.
மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. மேய்ச்சல் குட்டி தான். நீங்க கொண்டு வரது பூராம மேய்ச்சல் குட்டி தான்.
மேய்ச்சல் குட்டி
கொஞ்சம் கீழே விட்டுருங்க. ஓகே, ஒரு பத்து கிலோ இருக்கு அப்படின்னு இருக்கிறீங்க.
பத் கறி ப கறி மட்டும் பத்து கிலோ இருக்கும்.
ஓகே, இந்த பக்கம் ஓ, இந்த பக்கம் ஒரு குட்டி இருக்குங்களா?
ஆமாங்க, கெடா குட்டிங்க.
இது கெடா குட்டி தானுங்க.
நாலு மாசம் குட்டிங்க.
நாலு மாசம் குட்டியா?
ஆமாங்க, நாலு மாசம் குட்டி.
என்னங்க நம்புற மாதிரி சொல்லுங்க. அண்ணா இந்த பக்கம் திருப்பி விடுங்க.
ஆ
ஓ, நாலு மாசம் பத்து நாள் தான் ஆகுது அப்படின்னு.
பல்லு பாருங்க,
ஓகே ஓகே, வேண்டாம், ரொம்ப சிரமப்படுத்த வேண்டாம். ஆனா நீங்க வாங்கியிருக்கிறீங்களா?
பால் பல்லு.
ஆமாங்க, சத்தியமங்கலங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? சத்தியமங்கலம். எப்படி இவரை தெரியும் உங்களுக்கு?
ஆமாம், இல்லை வியாபாரம் நாங்கள் வந்தோங்க, வாங்கலான்ட்டு வந்தோம்.
அப்படியா? சரி, என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறீங்க?
பதினேழு ரூபாய்க்குங்க.
பதினேழாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆ, அவர் இருபது ரூபா சொன்னாருங்க.
அவர் என்ன ரேட் சொன்னாருங்க? மூணாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரா?
ஆமாம்.
Okay okay. இது ஜமுனாபாரி ஒரிஜினலா கிராஸா?
இது ஹைதராபாத் ஜமுனாபாரி ஹைதராபாத் கிராஸ் எடை வெட்டு ஒரிஜினல் குட்டி.
ஒரு எடவெட்டு குட்டி, ஆனா ஒரிஜினல் கிடையாது. எந்த மாதிரி குட்டி ஜமுனாபாரிகள் இருக்கு உங்ககிட்ட? இதெல்லாம் ஒரிஜினலா? இங்க இருக்கிறதா?
அதான் ஒரிஜினலா அந்த மாதிரி குட்டிங்க இருக்கும் வண்டியில.
ஓ, அங்க இருக்கிறதா? Okay okay. சரி, இப்ப ஆடுதானுங்க.
அவன் ஆமாங்க, ரெண்டு குட்டியோட இருக்கு.
இந்த ரெண்டு குட்டியோட இருக்கா? என்ன ரேட்டு வருதுங்க?
முப்பது ரூபா வருதுங்க ஆடு ரெண்டு குட்டி.
முப்பதாயிரம் வருங்க.
ஆமா,
சாமி, இது ஒரிஜினலா கிராஸுங்களா?
அது ஒரிஜினல் குட்டிங்க.
ஒரிஜினல் குட்டி. பாத்தீங்கன்னா நிறைய ஜமுனாபாரிகள் குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அசுன் பாய். பாய், இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா உங்ககிட்ட?
ரெகுலரா கொடுத்துடலாம்.
ரெகுலரா கிடைக்குமா? வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வீடியோல கொடுத்து நாளைக்கு எனக்கு இந்த கொஞ்ச நாளைக்கு தான் வருவேன், அப்புறம் சீசன் டைம் வரமாட்டான்னு இருக்காரு.
அப்படி ஒண்ணும் இல்லை, எல்லா டைமுக்கும் நான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எல்லா டைமும் வரீங்களா? ஓகே ஓகே, ஒரே நிமிஷம். இது ஃபைனலா என்ன ரேட்டு தருவீங்க? இது
ஃபைனல்மா இருபத்தி எட்டு ரூபானா கொடுக்கும் ரெண்டு குட்டியோட.
ரெண்டு குட்டியோட அந்த ரெண்டுமே கெடாயே மூட்டு குட்டிங்களா?
ஒரு கெடாய் ஒரு பொட்டை குட்டி.
Okay okay. இந்த இது என்ன ஆடா?
தலைச்சேரிங்க, செனையாடு இருபது ரூபா வருதுங்க.
தலைச்சேரி. சூப்பரா இருக்குங்க. இது என்ன ரேட்டு வருதுங்க? இருபதாயிரம் வருது. எத்தனை எத்தனை கிலோ வருங்க உயிரோட?
செனையாடுங்க, செனை.
செனையாடா?
ஆமா, தலைச்சாடு
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. தலைச்சேரி. இது என்னங்க தலைச்சேரின்னா ஒயிட் கலர்ல வரும்ல?
தலைச்சேரி இந்த பிரீட்ல ஜமுனா பாருங்க, குட்டி பாருங்க.
அங்க இருக்கிற குட்டியில உங்களுதா? பாக்கலாங்களா?
ஆ கொடுத்துடலாம்.
ஓகே, அப்படியே பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி இருக்குது அப்படின்ட்டு இருக்காரு.
நல்ல பிரீடு, ஒரிஜினல் பிரீடு, original breed.
ஆஹ் இது பூராம ஒரிஜினல் பீடா? சூப்பரா இருக்குங்க உண்மையாவே.
ஏறி பார்த்தா வண்டிக்குள்ள இருந்து அப்படியே எடுக்கும்.
இருங்க இருங்க. பாத்தீங்கன்னா இது பூராமே ஜம்
பாருங்க பாருங்க, இதெல்லாம் ஜமுனாபாரி குட்டிங்க ஒரிஜினல்.
அதெல்லாமே என்ன கொம்பு அப்படி வந்திருக்கு அதுக்கு?
அது ஆடு ரெண்டு குட்டிங்க.
ஓ, ஆடு ரெண்டு குட்டி தான். பூரா நீ குட்டி எல்லாம் பெரிய பெரிய கடையெல்லாம் கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க?
இதெல்லாம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா குள்ளாடிங்க.
ஓ, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா. ரேட் ரொம்ப இன்னைக்கு எட்டு ரூபா ரேஞ்சில எல்லாம் எந்த குட்டியும் வரலீங்களா? எட்டு ரூபா ஏழு ரூபா.
இல்ல பிரீடு மேய்ச்சல் தரங்க, விலை எச்சாயிருச்சுங்க ஊர்ல.
ஆ, ஓ, விலை எச்சாயிருச்சா? நம்ம வீடியோ பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறாங்களா யாருமே?
ஆமாங்க.
Okay okay. இந்த ஜமுனா பாரினா ஒரிஜினலா எந்த மாதிரி சொல்லலாம்? இது
ஒரிஜினல்னா அந்த இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் குட்டிங்க.
இங்க பாத்தீங்கன்னா காட்டுறாங்கிறாரு. எடுங்க, ஒரு குட்டி எடுத்து காட்டுங்க.
இந்த பஞ்சோட இருக்குங்க ஒரிஜினல்.
இது ஒரிஜினல் குட்டியா?
ஒரிஜினல் குட்டிங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இதெல்லாம் பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துருக்குங்க.
பதினஞ்சு ரூபா வருதா?
ஆமாங்க.
என்னங்க சொல்றீங்க?
குட்டி குட்டி கொடுத்துருக்குங்க.
பதினஞ்சாயிரம்னா கொஞ்சம் ரேட் ஓவரா இருக்கிற மாதிரி இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இது?
இதெல்லாம் மூன்றரை மாசம் குட்டிங்க.
மூன்றரை மாசம் குட்டியா?
ஆமாங்க.
ஸோ மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
மேய்ச்சல் தரத்துல.
அங்க ஒரு குட்டி இருக்கு பாருங்க, அந்த பெல்ட் போட்டு வச்சிருக்கீங்க பாருங்க.
ஆமாங்க.
அது எத்தனை நாள் குட்டிங்க?
அது மூன்றரை மாசம் குட்டிங்க.
இது மூன்றரை மாசம் குட்டி.
ஒரு ஆட்டோட மூணு குட்டி, மூணு குட்டிங்க ஒரு ஆட்டோடுது.
ரெண்டு ஒரே ஆட்டனோட குட்டி. அப்படியா? இன்னொரு குட்டி எதுங்க?
அது அந்த சைடு
இது இங்க இருக்குது. Okay okay. இது மூணு ஒட்டுக்கா கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துருக்குங்க.
மூணு.
ஆமா.
Okay okay. இதெல்லாம் இந்த பக்கம் திருப்பங்க. இதெல்லாம் தலைச்சேரி மாதிரியா இருக்குது. ஓகே, இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது பதினாலு ரூபா இருக்குங்க.
பதினாலாயிரம் ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம் பேசுனாங்கன்னா?
பதிமூன்றா பதிமூணா கொடுத்துடலாங்க.
பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாம். இன்னொரு ஆயிரம் ரூபாய் குறையுமா?
வேணா கம்மி பண்ணிக்கலாம்.
கேட்டாங்கன்னா ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணலாம்.
கம்மி பண்ணி
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கொண்டு வர்றீங்களா?
ரெகுலரா வந்து
ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் விற்பனை ஆயிட்டு இருக்கு உங்ககிட்ட?
இப்போ இருபது குட்டி இப்ப விற்பனை ஆயிடுச்சுங்க.
இருபது குட்டி விற்பனை ஆயிடுச்சா? அப்புறம் இங்க இருக்கிறதுல இங்க ஒரு பெரிய கடையா இது பொட்டையாடு.
அது பொட்டையாடுங்க.
இது என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
பதினேழு ரூபாங்க.
ஓகே, எத்தனை பல்லு போட்டிருக்கு இந்த கடை?
பல்லே போடலைங்க.
பொட்டையாடு இன்னும் பல்லே போடல.
பல்லே போடலைங்க.
ஓ ஓகே ஓகே. இதான் தலையீத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, வேணாம் வேணாம், பல்ல அதை பிடிச்சி எதுக்கு சிரமப்படுத்திட்டு இருக்கீங்க? இது எல்லாமே சேல்ஸுக்கு தான் இப்ப விற்பனைக்கு இருக்கு. ஓகே ஓகே. இது ஃபைனலா என்ன ரேட்டு தரலாம் இந்த கருப்பு?
பதினாறு ரூபான்னு
பதினாறு ரூபா. ஒரு ரெண்டாயிரம் ரூபா கம்மியாகுமா? ஆ, கம்மியா.
கம்மியா கம்மி பண்ணியும் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
பார்ட்டி அந்த மாதிரி இருக்கு, அது மாதிரி தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே. சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க இன்னொரு டைம் சொல்லிருங்க. உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பரு எல்லாமே டீட்டெயிலா கொடுங்க.
சுல்தான் பத்தேரி.
எந்த மாதிரி குட்டிகள்லாம் உங்ககிட்ட விற்பனை கிடைக்கும் அதெல்லாம் சொல்லுங்க.
எந்த பிரீடு வேணாலும் பார்ட்டிக்கு எந்த பிரீடு வேணும் அந்த பிரீடு கொடுத்துருவேன் நான்.
அப்படியா?
ஆமா, எந்த பிரீடு வேணாலும் கொடுத்து.
எந்த மாதிரி பிரீடுலாம் உங்ககிட்ட கிடைக்கும்? அட சொல்லுங்க, எந்த மாதிரி பிரீடு கிடைக்கும்?
தலச்சேரி, புரோயரு, ஜமுனாபாரி, பீட்டில், சிரோகி, பர்பசேரி, ஹைதராபாத்து, எந்த பிரீடு வேணாலும், நாட்டாடு வேணாலும் கொடுத்துக்கலாம், கொடியாடு வேணாலும் கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ எந்த பிரீடு வேணாலும் கிடைக்கும். ஓகே ஓகே, சூப்பர். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆட்டுக்குட்டிகள் என்கிட்ட கிடைக்கும். வார வாரம் நான் குன்னத்தூர் சந்தைக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம அசுன் பாய். இந்த மாதிரி குட்டிகள் வேணா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கம்மி ரேட்லயும் தர்றேன், நல்லா ஓரளவுக்கு நல்ல ரேட்ல வேணா நல்ல ரேட்லயும் தரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நிறைய குட்டி பாத்தீங்கன்னா தலைச்சேரி கிராஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த குட்டி எடுங்க, அந்த குட்டி எடுங்க.
ஒரு மாசம் குட்டிங்க
ஒரு மாச குட்டியா? இது கிராஸா ஒரிஜினலா?
கிராஸுங்க.
கிராஸ் அது சொல்லியே கொடுத்துருவீங்களா? இது கிராஸ்ன்னு
ஓப்பனா ஒரிஜினல் சொல்லி தான் நான் கொடுப்பேன்.
எடுங்க. என்னங்க இருக்குது காது.
கிராஸ் தாங்க.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருங்க? இந்த குட்டி மட்டும் கொடுத்தீங்கன்னா
இந்த குட்டி மட்டும் பதினொன்னாயிரம் வரும்.
பதினொன்னு.
ஆ,
ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாமா? எத்தனை நாள் குட்டி நீங்க?
இது ஒரு மாசம் ஒரு மாசம் ஆகாது குட்டி.
ஒரு மாசம் குட்டி. ஓகே, ஒரு மாசம் கூட ஆகாதா? என்னங்க ஒரு மாசம் குட்டிங்கிறீங்க, நல்ல பெரிய குட்டியா இருக்குது.
ஆட்டுக்கு ரெண்டு லிட்டர் பாலுங்க.
இது கெடாயா மூட்டு குட்டியா?
இந்த கெடா குட்டிங்க.
கெடா குட்டி. இன்னொரு குட்டி இருக்கும் பாருங்க, அதை எடுங்க. அது பாலுக்கு ட்ரை பண்ணிட்டு. ஓகே பாருங்க, இது எல்லாமே எடை வெட்டுன்னு தான் சொல்லியிருக்காரு, ஒரிஜினல் சொல்லல. இதுங்க
இதுவும் எடவட்டு குட்டிங்க.
எடை வெட்டு குட்டி தான். இது என்ன ரேட்டு வருங்க?
இதை நான் ஒன்பது ரூபான்னு ஒன்பது ரூபான்னு கொடுத்துருவேன். ஒன்பதுனாயிரம் கொடுத்து
ஒன்பதாயிரம். ஓகே ஓகே, அப்படியே பேசினா ஒரு எட்டாயிரத்துக்கு முடிக்கலாம். ஓகே பரவாயில்ல, எல்லாமே அனுசரிச்சு கொடுத்துருவீங்க, ஃபிக்ஸ் ரேட் கிடையாதுல.
அனுசரிச்சா கொடுக்குற வச்சு கட்டுறது மாதிரி வேற வியாபாரம் இல்லை. என்கிட்ட வந்த பார்ட்டி வருதா அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்பேன்.
சரி சரி. எத்தனை நாளா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
யாருன்னா பதிமூணு வருஷமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு.
பதிமூணு வருஷமா வியாபாரம் பண்ணீங்க. நீங்க சொல்றீங்க பதிமூணு வருஷம் குன்னத்தூர் வந்துட்டு இருக்கிறீங்களா?
குன்னத்தூர் மட்டும் ஏழு வருஷம் பக்கம் இருந்தாரு.
ஆ, எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போறீங்க?
தமிழ்நாடு மொத்தமா சந்தையில போய்கிட்டு இருந்தா இப்ப குன்னத்தூர் மட்டும் தான் போறேன்.
அப்படியா? Okay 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 okay. சரி, இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணிடலாங்க.
அப்படி உங்களை ஃபோன் நம்பருமே நீங்க எந்த சந்தைக்கு போறீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
ஏ குன்னத்தூர் சந்தை மட்டும் தமிழ்நாட்டுல இப்ப வர்றது.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி சரி. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாங்க.
Okay okay. இந்த மாதிரி குட்டிகள் வேணா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு, நீங்க அனுசரிச்சு பார்த்து வாங்கிக்கிங்க. எல்லாமே ஒரிஜினல் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. வேணா நல்லா நிறைய ஆட்டுக்குட்டி வியாபாரிகளா இருக்காங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கிங்க. இவர்கிட்ட டீட்டெயில் கேட்டாலும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குன்னத்தூர் வாங்க அசுன் பாய். என்ன அசுன் பாய்?
அனஸ் பாய்ங்க.
அனிஸ் பாய். ஓகே ஓகே, அவர்கிட்ட வாங்கலாம்.
சும்மா காது இருக்க மட்டும் எல்லாம் ஜமுனாபாரி ஆடு ஆகாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சொல்லுங்க, இன்னொரு டைம் சொல்லுங்க.
சும்மா காது இருக்கிற ஆடெல்லாம் ஜமுனாபாரி ஆகாது.
அப்புறம் ஜமுனாபாரின்னு எப்படி இருக்கும்?
ஜமுனாபாரினா மூக்கு பஞ்சு இருக்கணும், கண்ணு வெள்ளையா இருக்கணும், காது ஒரு அளவுக்கு இருக்கணும்.
ஆ ஆ பெருக்கணும்.
ஆ
இப்ப இதுல ஜமுனாபாரியே கிடையாதுங்கிறீங்களா?
இல்ல கிராஸ் இடவெட்டு ஆடுங்க.
இதுங்க இது மட்டும் தான் ஜமுனாபாரி.
அது ஜமுனாபாரிங்க. ஆமாங்க.
Okay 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 okay.
Hyderabad cross
சரி, பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது வளர்ப்புக்கு இது கெடாயே மூட்டு குட்டிங்களாண்ணா?
கெடா குட்டிங்க.
கெடா குட்டி. ஓகே, இதெல்லாம் வளர்ப்புக்கா கொண்டு வரீங்க. சரி, இப்ப என்ன எத்தனை கிலோ இருக்கும் இப்ப தோராயமா?
உயிரோடு முப்பத்தேழு.
முப்பத்தேழு கிலோ. ஓகே ஓகே, பரவாயில்லைங்கிற மாதிரி தோணுதாண்ணா உங்களுக்கு? பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. சூப்பரா இருக்கு. இது ஒரிஜினல் தான், இது கிராஸ் எல்லாம் கிடையாது. ஓகே, கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கிக்கலாம் நம்ம அசுன் பாய் கிட்ட. ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.